நாங்கள் கேட்குறது வந்து மெயினாக டிச்சு வேணுங்க.
ரெண்டு வருஷம் கொரோனாவில் போயிடுது.
நமது PUBLICVOICE டிவியில் சொன்னது என்ன ஆச்சு நிகழ்ச்சிக்காக சொக்கனூர் ஊராட்சி பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டு வருகிறோம். அந்த வகையில் இரண்டாவது நாளாக இன்றும் பலரிடம் கருத்துக்களை கேட்டபோது சில கோரிக்கைகளையும் வைத்துள்ளனர்.
ரோடும் அப்படித்தான், மழை பெஞ்சிட்டா எல்லாம் கொஞ்சம் வதியாக இருக்கிறதுனால ரோடு பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு குறைங்கிறது இந்த ரெண்டு தான்.
இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சகுந்தலா சென்னியப்பனிடம் கூறியபோது அதற்கான விளக்கத்தையும் அவர் அளித்துள்ளார்.
அதுக்கப்புறம் நிதி ரெண்டு வருஷம் நிதி இல்லை.
பொதுமக்களின் கோரிக்கைகளையும் ஊராட்சி மன்ற தலைவரின் விளக்கத்தையும் பார்ப்போம்.
என் பேர் சாந்திங்க. சொக்கனூரில் நாங்கள் வந்துருக்குறோங்க குடி. எங்கள் பையன் இறந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் அவரிடம் போய் எல்லாத்தையும் சொன்னோங்க. நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாருங்க. சவுந்தலாதேவி அக்காவும் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து எல்லாமே நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் எங்கே சவத்தை புதைக்கிறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். சஞ்சப்ப அண்ணன் தான் எல்லாம் பண்ணி கொடுத்தாருங்க.
அவினாசி அத்திக்கடவு திட்டம் பண்ண பண்ணும்போது பள்ளம் தோண்டும் போது அடிக்கடி பைப் உடஞ்சிது. அப்போ வந்து டிராக்டரில் தான் தண்ணி தண்ணி கொண்டாந்து எல்லாருக்குமே சப்ளை பண்ணார். இங்கே இங்கே இருக்கிற பின்னாடி இருக்கிற சைட் காட்டுக்கு, நம்ம சைடு காட்டுக்கு, எல்லா இடத்துக்குமே தண்ணி பூரா டிராக்டரில் இருந்து தான் வந்துச்சு. எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணார்.
என்னோடய பேர் சுகன்யாங்க சார். வந்து பத்து வருஷமாக பால் பண்ணை பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறேங்க. தலைவி அம்மா சகுந்தலா அம்மா அவங்க வந்து என்ன கேட்டாலும் செஞ்சு தருவாங்க. க டெத் சர்டிஃபிகேட்டு எங்கள் அப்பா ஒரு ஒரு இறந்து ஒன்றரை வருஷமாச்சு, வாங்கலை. இப்போ போய் வாங்கணும்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தேன். ஒரு ரெண்டு வாரத்துலேயே வாங்கி கொடுத்துட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. முதியோர் உதவித்தொகை வாங்கி கொடுத்தாங்க எங்கள் பாட்டிக்கு. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அலைஞ்சோம். ஆனால் ரெண்டு மாதத்துல இங்கே எழுதி வந்து எழுதி கொடுத்தோம், வாங்கிட்டோம். எந்த பிரச்சனையும் இல்லை.
என் பேர் வளர்மதி. நான் சொக்கனூரில் இருக்கிறேன். இப்போ தலைவருன்னு பார்த்துட்டா எல்லாம் நல்லது தான் செஞ்சு கொடுக்குறாங்க. குடிநீர் வசதியிலேருந்து வீதி லைட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்றாரு உடனே. அதனால் அதிலலாம் எந்த இதுவும் இல்லை. குப்பையும் அப்படி தான் எல்லோரும் எடுக்க சொன்னால் கரெக்டாக எடுத்துகிட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. குப்பையெல்லாம் அங்கங்கே த தங்க வைக்கிறதில்ல. பிளாஸ்டிக் பொருள் தனித்தனியாக போட்டு எல்லாம் ரெடி பண்ணி தர்றாங்க. அப்புறம்னு பார்த்தா தண்ணி அப்படியே தண்ணி வசதி ஒன்று விட்டு ஒரு நாள் டெய்லி வந்துடுது. ரெண்டு மணி நேரம் வருது. ஆறு மணிக்கு எடுத்து விட்டா எட்டு மணி வரைக்கும் தண்ணி வருது. தண்ணி வசதி எல்லாம் கரெக்டாக பிரச்சனை இல்லாமல் வருது. மகளிர் குழுவுக்காக தொ தொழிற்கூடம் அமைச்சு தந்திருக்காங்க. அவங்க ஒரு குழு ஆரம்பித்து அவங்க அதை நடத்திட்டு இருக்காங்க. அது மாதிரி மற்ற குழுவுக்கும் அது மாதிரி கிடச்சா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
என் பேர் கோகிலாங்க. சொக்கனூர்லேருந்து வரேங்க.
எங்கள் தலைவர் அம்மா பார்த்திங்கன்னா சகுந்தலா அம்மாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ரோடு இல்லைன்னு சொல்லி இருந்தாங்க. இப்போ ரோடெல்லாம் போட்டு தந்தாங்க. பைப்பு லைனெல்லாம் கொடுத்தா கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பையன் படிப்பு முடிச்சிட்டாப்பிடிங்க. படிப்பு முடித்த பிறகு வேலைக்கு வந்து அவங்க எங்கே இருந்தாலும் ரெடி பண்ணி தராங்க. சொல்கிறாங்க ஹெல்ப்பு எதுனாலும் சொல்ல செய்கிறாப்பிடிங்க. ஃபோன் பண்ணோமுன்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சினா கூட ஃபோன் பண்ணோம்னா அடுத்த செகண்ட் வந்து எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறாங்க.
அது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து பதினோரு மணி இருக்குங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் வந்து உள்ளே பூந்துட்டான். ஆக்சுவலாக உள்ளே குதிச்சுட்டான். குதிச்சதோனையுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் குழந்தை, எனக்கு கை குழந்தை இருக்காங்க. அந்த கை குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் மனைவி வந்து வெளியில் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எங்களுது காம்பவுண்டு வீடு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உடனே தலைவருக்கு தான் ஃபோன் பண்ணேன். சென்னியப்ப அண்ணனுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதோடனையும் மறாத நிமிடமே உடனே வந்து பசங்களோட வந்துட்டார். இந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணி பேசினதோனையுமே அவனுங்க வந்து வெளியில் எட்டி குதிச்சு மறுபடி போயிட்டானுங்க. போனதோனையுமே நமக்கு ஒரு பாதுகாப்புணர்வு வந்து நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் வந்ததோனையுமே நமக்கு கொஞ்சம் பாதுகாப்புணர்வோடு அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க நமக்கு. அதே மாதிரி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து என் ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் வேணும்னு கேட்ட உடனே எங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் ரெடி பண்ணி கொடுத்தாரு.
என் பேர் இந்திராணிங்க. chokkanur கிராமத்தில் குடியிருக்கிறோங்க. தொ தொள்ளாயிரம் பேர்த்துக்கு நூறு நாள் வேலை பதவி பண்ணி வச்சுருக்குதுங்க. அம் டெய்லி ஐம்பது அறுபது பேருக்கு வேலை கொடுப்பாங்க. இன்றைக்கி ஐம்பது பேர் வேலை செஞ்சுட்டு தான் வர்றோமுங்க. சம்பளம் இரநூத்தி தொண்ணூறுரூவா கொடுக்குறாங்க. அது பத்து பாஞ்சு நாள் பா பாஞ்சு நாள் பதினாறு நாள் சம்பளம் வந்துடுங்க. கரெக்டாக வந்துடுங்க.
chokkanur ஊராட்சி தலைவர் தங்களுக்கு என்ன செய்து தர வேண்டும் என்று கூறுகிறார்கள் பொதுமக்கள்.
இப்போ தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு எத்தனை குறை இருந்தாலும் அவங்க செய்ய வேண்டிய கடமையில் எந்த குறையும் இல்லை எங்களுக்கு. அவங்க எல்லாம் கரெக்டாக நாங்கள் என் நாங்கள் போய் கேட்டால் மாட்டேன்னு சொல்கிறதில்ல, எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க, அவ்வளோதாங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்டு நான் செய்ய முடியும் முடியாதுங்கிறது இந்த ரெண்டே விஷயந்தான், ரோடு டிச்சு.
எங்களுக்கு ரோடு முக்கியமாக வேணுங்க. நிறைய பூச்சிகள் போகுதுங்க. எங்களுக்கு ரோடு நல்லபடியாக போட்டு கொடுத்தா மீண்டும் சவுந்தலா அக்காவும் செஞ்சப்ப அண்ணனும் வந்தால் நல்லா இருக்குங்க.
நான் பதவி ஏற்ற ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதுங்கிறத ஒன்று பார்க்கலாங்க. எங்கள் பஞ்சாயத்தில் ஆறு வார்டு உறுப்பினர் இருக்கிறாங்க. ஆறு பேருமே போட்டியின்றி அன்னபோஸ்ட்டாக தேர்ந்தெடுத்தாங்க. பஞ்சாயத்துக்கு வந்து ஆறு நம்பருங்களுமே முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எந்த அவங்க அவங்க வார்டில் எந்தெந்த குறை இருக்குதோ அதை மட்டும் கேட்பாங்க. முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்களும் போய் எங்கள் நான் முடிஞ்சதை செஞ்சு கொடுத்துட்டு வர்றோங்க. அதனால் ஆறு வார்டு எந்த பிரச்சனையும் இல்லாத பஞ்சாயத்துக்கு முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஆறு பேர் அடுத்த பேரிடம் போட்டி இல்லாத வெற்றி பெற்றாங்கன்னா பஞ்சாயத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி நகரில் சாக்கடை வசதியும் ரோடும் கேட்டிருக்கிறாங்க. கோரிக்கை வச்சுருக்க கிராம சபை கூட்டத்துலேயும் கோரிக்கை வச்சாங்க. அது வரும் நிதியாண்டில் அந்த கோரிக்கையை ஏற்று செய்து தர முயற்சி பண்ணுறாங்க. தேசிய கிராம சுயாட்சி திட்டம் தின் கீழ் ரெண்டு லட்சம் chokkanur ஊராட்சி மற்றும் அலுவலக கட்டிடம் பழுது நீக்கி பராமரிப்பு செய்தல்.
பதினஞ்சாவது நிதி நிதிக்குழு மானியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடிப்படை நிபந்தனை மற்றும் நிபந்தனையற்ற மானிய நிதியில் சொக்கனூர் நடுவீதி வடிகால் அமைத்தல். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டு பதினஞ்சாவது நிதிக்குழு அடிப்படை நிபந்தனை மற்றும் நிபந்தனையற்ற மானிய நிதியில் சொக்கனூர் மெயின் ரோடு முதல் அருக்காணி வீடு வரை குடிநீர் குழாய் விரிவுபடுத்துதல் மற்றும் பதினஞ்சாவது நிதிக்குழு மானியம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடிப்படை நிபந்தனை மற்றும் நிபந்தனையற்ற மானிய நிதியில் குமாரபாளையம் மாரியம்மன் கோவில் முதல் மேற்கு செல்லும் வீதியில் சிமெண்ட் காங்கிரீட் தளம் அமைத்தல். சொக்கனூர் ஊராட்சியில் மனைப்பிரிவு மற்றும் தனிமனைகளை வரைமுறை வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம். அதில் வந்து சொக்கனூர் நாலாவது திறந்த வெளி கிணறுகளை இரும்பு ஆங்கிள் மூடிகள் அமைத்தல் மற்றும் சொக்கனூர் ஊராட்சியில் மனைப்பிரிவு மற்றும் தனி மனைகளை வரைமுறை வந்து ஒரு லட்ச ரூபாய். அதில் காட்டுப்பாளையத்தில் ரெண்டு திறந்த வெளி கிணறுக்கு இரும்பு ஆங்கிள் மூடிகள் அமைத்தல். சொக்கனூர் ஊராட்சியில் மனைப்பிரிவு மற்றும் தனி மனைகளை வரைமுறை அதில் வந்து ஒன்பதாயிரம். அதில் வந்து குமாரபாளையத்தில் ரெண்டு திறந்த வெளி கிணறுக்கு இரும்பு ஆங்கிள் மூடிகள் அமைத்தல். எங்கள் ஊரில் கால்நடைத்துறை மூலமாக கால்நடை மருந்தகம் சுமார் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் எங்கள் ஊராட்சியில் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சம் மதிப்பீட்டில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலம் சொக்கனூர் ரேஷன் கடையில் ஒன்பது லட்சத்தி பதினாறாயிரம் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டணம் எம்எல்ஏ மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆறு லட்சமும் பெற்று கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. பதினஞ்சாவது நிதிக்குழு மானியம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடிப்படை நிபந்தனை மற்றும் நிபந்தனையற்ற மானிய நிதியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயில் குமாரபாளையம் மாரியம்மன் கோவில் முதல் மேற்கே செல்லும் வீதி சிமெண்ட் காங்கிரீட் தளம் அமைத்தல். சொக்கனூர் ஊராட்சியில் மனைப்பிரிவு மற்றும் தனி மனைகளை வரைமுறை செய்திட வளர்ச்சி கட்டணம் ரெண்டு லட்சம். அதில் வந்து சொக்கனூர் முதல் திருப்பூர் செல்லும் சாலையில் விஸ் விஸ்வநாதன் வீட்டிலிருந்து மேற்கே மேற்கால தோட்டம் வரை குடிநீர் குழாய் விரிவுபடுத்துதல். சொக்கனூர் ஊராட்சியில் மனைப்பிரிவு மற்றும் தனி மனைகளை வரைமுறை அதில் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். சொக்கனூர் விஓ அலுவலகம் அருகில் சிறுபாலம் மற்றும் வடிகால் கட்டுதல். மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நிதியிலிருந்து குமாரபாளையம் கிராமத்திற்கு அஞ்சு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் ஆழ்குழாய் கிணறு, மோட்டார், பைப்லைன், கேபிள் வசதி செய்ய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் குமாரபாளையம் பகுதியில் பத்து லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் ரோடு போட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் நிதி மேம்பாட்டு நிதியில் சமுதாய கூடம் செய்து தரக்கோரி மனு கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது.
சொக்கனூர் ஊராட்சியில் சமுதாய கூடம் அமைத்து தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சகுந்தலா சென்னியப்பன் இது குறித்து திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சுப்பராயனிடம் கோரிக்கை விடுக்கவே சமுதாய கூடம் அமைப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐம்பத்தி மூன்று லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். கிராம மக்களின் பல ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து கிராம மக்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
தொழில் கூட ஆரம்பித்து ஒரு வருஷமாக கார்மெண்ட்ஸு நல்லபடியாக போயிட்டுருக்குதுங்க. இன்னும் ம மற்ற மகளிர் குழுவும் எங்களுக்கு கட்டடம் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அதையும் வந்து அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறோங்க. நாலாவது குடிநீர் திட்டத்து மூலிமா எங்களுக்கு நாலு டேங்க் கட்டி கொடுத்தாங்க. ஒன்று வந்து எஸ்விகே நகர், ஒன்று தட்டாங்கோட்டை, ஒன்று காந்தி நகர், ஒன்று மகாலட்சுமி நகரில். மகாலட்சுமி நகரில் ஒரு டேங்க் தான் இருந்தது. இந்த ந ரெண்டாவது நாலாவது குடிநீர் திட்டத்தில் ஒரு டேங்க் கட்டி கொடுத்தங்காட்டி அந்த அந்த இடத்துக்கு போதுமான தண்ணி இப்போ எங்களால் கொடுக்க முடியுதுங்க. எங்கள் பஞ்சாயத்தில் எந்த ஒரு கோரிக்கைனாலும் போய் பார்த்தா மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் மற்றும் பிடிஓ சாரு மற்றும் பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃபுகளும் எந்த இதாக இருந்தாலும் கேட்டாலும் உடனே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மற்றது ஓவர்சீர் மற்றும் ஜோனல் மேடம் மற்றும் எங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிற செயலாளர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்ரு, தூய்மை பணியாளர், துப்புரவு பணியாளர், டேங்க் ஆப்ரேட்ரு அத்தனை பேரும் எங்களுக்கு பஞ்சாயத்துக்கு சப்போர்ட் பண்ணங்காட்டி தான் இந்த அளவுக்கு எங்கள் பஞ்சாயத்து சிறப்பாக செயல்பட முடிஞ்சுது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணித்தள பொறுப்பாளர், பணித்தள பொறுப்பாளர் கோஆர்டினேட்ரு, மோட்டிவேட்ரு இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு எங்களுக்கு அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க பஞ்சாயத்துக்கு. இந்த ஐந்தாண்டு காலம் என்னோடு ஒத்துழைப்பு கொடுத்த துணைத் தலைவர், வார்டு நம்பர் மற்றும் அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இது சிறப்பாக செயல்பட முடிஞ்சது கிராம பஞ்சாயத்தை. அதனால் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் ஒருமுறை திருமதி சகுந்தலா சென்னியப்பன் தலைவராக போட்டியிட்டால் ஆதரவு தருவீர்களா என்று பொதுமக்களிடம் கேட்டோம்.
மீண்டும் அவங்களே வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய பகுதி மக்களுடைய எண்ணமாக இருக்குது. மறுபடியும் அவங்க தான் வருவாங்க. ஏன்னா நாங்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுவோம், அதனால் வருவாங்க.
இதுவரை சொன்னது என்ன ஆச்சு நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்டம் சொக்கனூர் ஊராட்சி குறித்தும் அதன் தலைவர் திருமதி சகுந்தலா சென்னியப்பன் அவர்களின் செயல்பாடுகளை பற்றியும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.